A one TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து முல்லைத்தீவு தண்ணீரூற்று ஊட்டாங்கரை சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்னால் தான் நிற்கிறேன். உண்மையில் இந்த இடம் வந்து முல்லைத்தீவில் அமைந்திருக்கிறது வந்து நல்ல அந்த ஊற்று தண்ணீர் வந்து ஊற்று ஒரு கேணியில் இருக்குது. அது நல்ல ஒரு தண்ணியாக இருக்கும். அது சம்மந்தமான காட்சி தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னென்னு சொன்னால் இந்த கோயில் வந்து இப்போ ப பல பலஸ்தாபனம் செய்து வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையில் கோபுரம் பழைய கோபுரமாக இருக்குது. ஆனால் மற்ற உள் கட்டடங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு இப்போ ஃபுல்லாகவே அது செய்து கொண்டிருக்கணும். அழகான முறையில் அந்த ஆலயம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் ஊட்டாங்கரை பிள்ளையார் கோயிலுக்கு வந்து இந்த உங்களை காட்சியை காண்பிக்கிறதுல நான் பெருமை அடைகின்றேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இப்போ இருக்கிற இடம் வந்து ஊட்டாங்கரை பிள்ளையார் கோயில். அது சம்மந்தமான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. முல்லைத்தீவினுடைய அழகாக இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் தண்ணீர் விட்டு போகிறோம். வீட்டுக்கு வெயில் அடிக்கிறபடியாக எங்களுக்கு தெரியல. ஓகே, இப்போ நாங்கள் வந்து தண்ணீர் ஊற்று பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம். பாருங்கள், இந்த முன்னுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிற மண்டபங்கள் அது அப்படியே இருக்குது. பின்னுக்கு வந்து இப்போ வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலே அழகான முறையில் இந்த வேலை நடந்து கொண்டிருக்குது. நான் அந்த கோயிலை கும்பிட்டுட்டு குளிக்கல மண்ணா குளிச்சுட்டு போவோம். மேலே நல்ல இந்த தேர்கோட்டகை வந்து அங்கே இருக்குது. இப்போ வந்து வசந்த மண்டப வேலை, அந்த முன்னுக்கு இருக்கிற வசந்த மண்டபம், அங்கே இருக்கிற தேர்கோட்டகை இப்படியே இருக்க போவோம். நல்லா இருக்குது. தண்ணீருற்று உற்றாங்கரை அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயம்
அந்த இதை கேட்க நான் கண்டுபிடிக்க முடியுமா?
பரிவார மூர்த்திகளுக்கான தம்ப மண்டபத்துக்கான அடிக்கல் நடம் செய்திருக்கிறோம்.
ஆ
அதுக்கான வேலையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையில் அழகான முறையில் இந்த ஆலயம் அமைக்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வரலாறு என்ன மாதிரி இந்த கோயில் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள்.
தெரிஞ்சண்டா இது தண்ணீர் விட்டுன்னு சொல்லி இது உருவானது.
ம் ஆ
அது சின்ன இருந்து உருவாகி இப்போ வந்து கமிட்டி எடுத்து கட்டுது.
ம்
மற்றது லண்டனில் ஒன்றியம் இருக்குது.
ம்
ஒன்றியத்தால் இங்கே உதவி செய்யணும்.
சரி. இது இப்போ ஃபுல்லாக இப்போ எத்தனை எப்போ இது பழசான் பண்ணது?
ஒன்றரை வருஷம்
ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்னும் அந்த வேலை போய் நடந்து கொண்டு இருக்கு. என்ன இப்போ தான் ஸ்லோவாக போகுதோ இல்லாட்டி ஃபாஸ்ட்டாக?
நடந்து கொண்டிருக்கு. இல்லை இல்லை, பார்ட்ஸு இப்போ அவங்க லீவில் நிற்கிறாங்க.
ஆ இருக்கு. இந்தியாவிலேருந்து வந்து செய்கிறாங்களா?
இந்தியாவும் இஞ்சத்தியாக்களும் சேர்ந்து.
ஆ சரி. பெரிய பிர பிரம்மாண்டமாக இருக்கு. இதுக்கால போய் எடுக்கலாம்.
எடுங்க, நீங்கள் சுற்றி எடுக்கலாம்.
ஆ ரைட்டு.
அப்படி சுற்றி வாங்க. அப்படி.
ஆ சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் மேலே ஆலயம் வந்து இப்போ கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அழகான முறையில் பெரிய மண்டபமாக கட்டி கொண்டிருக்கணும். ஆலயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னுக்கு மண்டபங்கள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். எல்லாம் விஸ்தீரமாக இருக்கிற ஒரு முல்லைத்தீவில் தண்ணீர் ஊற்றுள்ள ஆலயம் வந்து இப்போ மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாம் பெரிய பெரிய முன்னுக்கெல்லாம் கோபுரங்கள், அந்த வாசல்கள் எல்லாம் வச்சு அந்த வசந்த மடத்துக்கு நேர வாசல், அப்படி மூலஸ்தானத்துக்கு அங்கால எல்லா வாசலும் வச்சு தான் இங்கே செய்யணும். கிட்டத்தட்ட வேலை அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோபுரம் ஆல்ரெடி கோபுரம் இருந்திருக்கிறபடியாக அந்த கோபுர வேலை இல்லை. மிச்ச உள்ளு உள்ளுக்கு உள்பிரகாரங்கள்லாம் வேலை இருந்தது. நல்லா உயரமாக இருக்கிறது. உயரமாக உயரத்தி இந்த இதெல்லாம் உயர்த்தி கட்டியிருக்கணும். இங்கெல்லாம் இந்த மண் போடையில் விநாயகருக்கு இது விநாயகர் ஆலயம் என்றபடியாக மூலஸ்தானம் விநாயகர் என்றபடியாக அதுண்ட ஒரு இது தெரியுது. நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள். அப்படியே அதே தண்ணி ரூட்டையும் நான் எடுக்கிறேன். நிறைய பேர் அதில் ஞாபகம் மண்டபங்கள் கல் இந்த வசந்த மண்டப நவக்கிரகத்துக்கு கூட அழகான முறையில் அதில் கட்டியிருக்கணும். அது அதுக்கான ஒரு வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களை சுத்த வர பெரும் வீதியாக இருக்குது. உண்மையில் அழகான முறையில் கட்டி கொண்டிருக்கணும். வில்லுமன் சின்னவன் இங்கே இதெல்லாம் மண்டபம் நான் கொடுத்தவன் எல்லாம் இதில் வரும்னு நினைக்கிறேன். இந்த கொடுத்தவன் ஓகே. இதெல்லாம் தார்த்தால பூட்டி கிடக்கு. இப்போ அது அதை அதை முன்னுக்கு தான் அதை சுவாமி வச்சிருக்கணும். உள்ளுக்கு வைக்கல, முன்னுக்கு வச்சு உள்ளுக்கெல்லாம் மண்டபம் நல்லா விஸ்தீரமாக செய்திருக்கணும். இந்த கோயில் வந்து என்னை சுற்றி பிரகாரம் எல்லாம் அழகான முறையில் செய்திருக்கணும். வாங்க, மிச்சத்தை தண்ணீர் டைம் காட்டணும் உங்களுக்கு. தண்ணீர் டைம் காட்டினாண்டா உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ஆமாம், தூண் போட்டிருக்கு. அதுக்கு தூண் கிட்ட கிட்ட போட்டிருக்கு. நல்லா தூணுகளும் போட்டு கம்பியல் ரவுண்ட் கம்பி கட்டியிருக்கணும். ரவுண்ட் தூண் போட போய் நம்ம இந்த கொடிமரம் இங்கே இதில் கொடிமரம் எல்லாத்தையும் எல்லாம் உக்கி போய் எல்லாம் புதுசாக செய்ய போயின போல இருக்குது. என்னென்ன கல்லெல்லாம் உட இடி இடிச்சிடிச்சு சின்ன தூள்கள் ஆக்கிப்பட்டிருக்கு. எனக்கு நம்ம வீதிக்கு போடுறதுக்காக்கும். நாங்கள் இதால் போனோம்னா தண்ணீர் விட்டு அதெல்லாம் தண்ணி நடுவில் ஊறிக்கொண்டிருக்கிறது. அதையும் உங்களை காட்டுறேன். என்ன அள்ளி குளிக்க போயினமா இறக்க போயினமா தெரியல. ஓஹோ, இறங்கிட்டோம். உண்மையில் இறங்கி இறங்கித்தான் குளிக்கணும். யா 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 எல்லோரும் இறங்கித்தான் குளிக்கணும். அவ்வளோ ஆழாமட்டு இல்லை, எல்லாம் இறங்கி தான் குளிச்சு கொண்டிருக்கணும். நானும் கொஞ்சம் பொறுத்து குளிக்கலாம். இறங்கி தான் குளிக்கணும். இல்லை உண்மையில் ஒரு கேணிக்கில் சூப்பராக இருக்குது. நானும் இன்னும் கொஞ்சம் பொறுத்து குளிக்க போகிறேன். எப்படி இருக்குது தண்ணி ஊற்று? தண்ணீர் ஊற்று எப்படி இருக்குது? தண்ணீர் ஊற்று எப்படி இருக்குது? கீழே ஹல்லோ
மணல்.
ஓகே. அங்கெல்லாம் கேர்ள் பொம்பளை குடிக்கிறோம்.
ஆ, அது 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 வேற லேடிஸ்.
ஆ லேடிஸ் லேடிஸு. ஓ அது அதுக்காக ஓ
இது பெரும்பு, அது பெரும்பு. இது வந்து இப்போ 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 வந்து பொம்பளை ஆட்கள் வந்து குளிக்கிற இல்லை.
ஆ ஆ
இது நீட்டாக்குற இதுங்கள் வந்து குழாய் இல்லை.
இல்லை.
ஆ, இது மட்டும் தான் நீட்டாக்கி.
ஆ சரி சரி சரி. இது வந்து இறங்கி குளிக்கணும். தண்ணீர் ஊற்று இது இது நல்ல நல்ல தண்ணி என்று சொல்லினோம். சரி, நானும் வந்துருக்கோம் குளிச்சுட்டு போவோம். தொடர்ந்து இப்படியே பிள்ளையார் விநாயகரையும் கூப்பிட்டு.
நம்மளே படம் ஒன்று எடுங்கண்ணே, நம்மளே ஒன்று எடுங்களே.
ஆ நீங்கள் நீங்கள் எந்த இடம்?
நானும் நானும் ஒரு ஏழை பொடியன் தான்.
ஆ
இந்த மாதிரி கேட்டுக்கொள்ளத்தான் எல்லா நேரத்தையும் காமிச்சு இல்லாத குறை தான்.
ஆ ஓகே ரைட்டு. இந்த அப்படியே கேணி இதெல்லாம் தீர்த்தம் நடக்கிறது. இங்கே இதை பாருங்கள், கேணிக்குள்ள இறங்கிட்டேன். உண்மையில தண்ணீர் விட்டு கேணி வந்து சூப்பராக இருக்குது. எல்லோரும் பின்னுக்கும் குளிக்கிறேன் பாருங்கள். எல்லோரும் அங்கே பின்னுக்கு எல்லோரும் நிற்கிறேன் பாருங்க. எல்லோரும் நானும் இருக்கா உள்ளுக்கு முங்கி போட்டு வரும். நல்லா இருக்கு. எல்லாரும் பாருங்கள். உண்மையில ஒரு இந்த தண்ணி வந்து உங்களுக்கு சொல்லணும், ஊறிக்கொண்டு இருக்குது. கீழே மணல் கீழே மணல் அந்த பபிள்ஸ் பபிள்ஸ் மாதிரி வருது. அந்த அதாவது ஊற்று ஊற்று வந்து வந் வெளியில் வந்து கொண்டு இருக்குது. உண்மையில நல்லா இருக்குது இந்த இடம். உண்மையில பாருங்க, இங்கே பின்னால் குளிக்கணும். பின்னால் யார் யார் குளிக்கணும் பாருங்க. கிண பேர் குளிக்கணும். என்னோட வந்தாக்கள் நாலு பேர் அஞ்சு பேர் குளிச்சு குளிக்கணும். ஓ தண்ணி தண்ணி எத்துறீங்களா?
நாலு பேர் இழுத்தா நாலு
அப்படியே குளிச்சு கொண்டிருக்கேன். இன்னொரு பாருங்க, நான் சூப்பர் சூப்பராக இருக்கு. அப்படியே சுத்தமாக காட்டு.
தலையை தூக்கினேன்,
ஆ
தலையை வெளியில் தூக்குறது. ஆ, தலையில வெளியில் இருந்தாலே
தூக்கத்தான் அதான் உண்மையாக இதான்.
ஆ
நான் சும்மா அந்த உள்ளுக்குள்ளே தான் அந்த மூச்சு எடுக்கிறதுக்காண்டி தான் பார்க்குறேன்.
எது இப்படியே போனீங்கன்னு சொன்னால் பின்னால் கோயில் தெரியும்.
என்ன தலை தலையை தூக்கலாம்.
எங்களை கோயில் பின்னால் பாருங்க, கோபுரத்தோட கோயிலுங்க.
நீச்சல் வேறு அந்த தெரியும் தானே, தலை தெரியாது.
இது பின்னுக்கு பார்க்க எப்படி இருக்குது உங்களோட அந்த கேமராவில்?
அமர்த்தி கொண்டு போகுது உள்ளுக்குள்ள. ஆ
ஃபுல்லாக தெரியுது இல்லை? பார்த்தா ஃபுல் கோயில் அப்படி தெரியுது. சூப்பராக இருக்குது. இப்படியே நிச்சாக குளிக்கிறதே பாருங்க,
ஆ
இங்கே குளிக்கிறது பாருங்க எப்படி நல்லா இருக்கு. ம் தர்த்த குளிக்க கோயில்.
ஆ பின்ன இந்த
ஆ சரி, இப்படியே நாங்கள் சிலதுகளுக்கு ஐயா ஏன் இல்லை நீங்கள் சொல்லுங்கள், பரவாயில்ல.
இல்லை அவரு கிடையாது.
இந்த இடம் எப்படி இருக்குது?
இயற்கை அமைந்த தண்ணீர் ஊற்று தானே, நல்லா இருக்கு குளிக்க காலம்.
ம் இல்லை, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இது முதல் வந்து உண்மையிலே நாங்களும் முதல் தடவை தான் நான் வந்து ஆட்கள் சொல்ல நாங்கள் நம்பையில் வந்து பார்த்தோம்.
முதல் தடவை முதல் தடவையாக வந்து நான் இதில் குளிக்கிறேன். ஆ ஆ
சூப்பராக இருக்குது இந்த இடம். வந்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் இருக்கிற தண்ணீர் ஊற்று பிள்ளையார் ஆலயத்தில் வந்து இப்படி ஒரு தண்ணீர் ஊற்று கேணியில் குளிக்கல நல்லா இருக்குமென்னு தான் எதிர்பார்க்குறேன்.
நீண்ட பழைய
ஓகே ரைட், ஓகே
ஒரு மாதத்துக்கு நீண்ட பழைய
இதெல்லாம் நல்லது தானே.
நல்ல அது
மற்ற உடலுக்கு
ரைட்.
எல்லாத்தையும் எக்ஸசைஸ்
நான் இப்போ கேமரா வச்சுட்டு
உடலுக்கு
ஸ்விம்மிங் தான் பெஸ்ட்.
கொஞ்சம் குளிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன்.
அஜித் வந்த உடம்பு போகிறதுக்கு மீன்.
இல்லை நீந்தலும் நீந்த தெரியும், அது இல்லை.
இப்போ நீங்கள் இந்த இதில் நாங்கள் கேணியெல்லாம் பார்த்தீங்க. இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு கிணறு இருக்கோம். அதிலே ஊற்று தண்ணீர் ஊற்றி வந்து கொண்டிருக்கோம். அதுதான் பார்க்க போகிறோம். இதால் போகணும். இந்த இப்போ கோயில் வேலை நடக்கிறபடியே அந்த அந்த அது இப்போ இப்போ பார்க்குற பா பாதையெல்லாம் அவையில் இன்னும் படியாக வைக்க தொடங்கியில இருந்தாலும் நாங்கள் இதால் போ அஞ்சு கிணறு இருக்குன்னு சொன்னவா போய் பார்ப்போம். ஆ அஞ்சால் தண்ணீர் ஊற்று. ஏ இங்கே பாருங்க கிணறு அவ்வளோ மூன்று நாலு அஞ்சு கிணறு இருக்குது. இதுவும் ஃபுல்லாக தான் இருக்குது தண்ணி. வா, இது இது நீங்கள் தண்ணியாக வெந்நீர் ஊற்று மாதிரி இதுலேயும் ஒரு அஞ்சு கிணறு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் ஒரு அஞ்சு கிணறு இருக்குது. சின்ன சின்ன கிணறு அஞ்சு. தண்ணி வெளியில் ரெண்டு தானே ஃபுல்லாகிட்டு. வாங்க வாங்க.
இல்லை காணுங்க, சுடுது இல்லை, நார்மல் தண்ணி.
அதை போடலாம்.
ம் என்னென்னு சொன்னால் இது ஓகே, நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் துப்புரவு பண்ணினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வேலை நடக்கிறபடியே தான் வேலை இதை கவனிக்கல தெரியல. உண்மையில ஒரு அஞ்சு கிணறு உள்ளது கிணறு தெரியாது போல இருக்குது. இந்த முல்லைத்தீவில் வந்து இந்த அஞ்சு அஞ்சு கிணறு இருக்கிறது ஒரு தெரியல. தண்ணீர் ரூட்டில் இருக்கிற இந்த கிணத்தை பார்த்தீங்க அப்படியே நான்
செய்கிறது.
இப்போ வந்து கோயிலில் அந்த ஒழுங்காக வந்தால் தான் நீங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் அதில் வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையில நீங்கள் அஞ்சு கிணறு கேணி எல்லாம் பார்த்துறீங்க. உண்மையில் யாழ்ப்பாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இப்போ வடகிழக்கில் வந்து எவ்வளவோ இடங்கள் நாங்கள் நீங்கள் பார்க்க இருக்கு. உண்மையில் அதுகள் சம்மந்தமான ஒவ்வொரு தேடி தேடி உங்களுக்கு நாங்கள் அதை காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய உள்பகுதி நினைக்கிறேன் இந்த பராமரித்தவருடைய ஐயா அந்த இதாக தான் இருக்கும்.
ஊட்டங்கர பிள்ளையாராக நாங்கள் நாடி வந்திருக்கின்றோம். பல சம்பவங்களை பார்ப்பதற்காக அப்படி எடுத்துக்கணும். ம் பிரச்சனை ஊட்டங்கர பிள்ளையார் ஊடாக நாங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் இந்த கோயில் வந்து பலஸ்தாபனம் பண்ணியிருக்கு. நாங்கள் உங்களுக்கு எல்லாம் சுற்றியெல்லாம் காட்டியிருக்கோம். உங்களை ஒரு அழகான முறையில் உங்களை சுற்றி காட்டி இந்த தண்ணீர் ஊற்றை பற்றி எல்லாம் உங்களுக்கு நாங்கள் வ வடி வடிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த ஆலயம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஒன்றரை வருஷத்துக்கு உடைய வேலைப்பாடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்கள். ஆனால் அவைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அளவில் தான் இந்த கும்பாபிஷேகம் செய்வதற்காக தீர்மானிக்கப்பட்டுச்சுனமோ இன்னும் தெரியலை. ஆனால் அதுக்கான வேலைகள் எங்கள் ஊரவரிடம் கேட்கும்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்வதற்காக உத்தேசித்திருப்பதாக தகவல். உண்மையில இந்த ஆலயத்துக்கான நிதி உதவிகள் வந்து கட்டாயம் தேவையாக இருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு வாரவர்கள் சரி, இந்த ஆலயத்தினுடைய விசுவாசிகள் சரி, இந்த கிராமத்தில் உள்ளவர்களும் சரி, இந்த ஆலயத்தை வெகு சீக்கிரமாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான உதவிகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் எந்த ஆலயமும் சிறந்தால்தான் இந்த கிராமங்களும் சிறக்கும் என்பது தான் ஒரு எந்த ஒரு ஐயமும் இல்லை. உண்மையில் அந்த ஆலயத்துக்கான வாரவர்கள் உங்களால் முடிந்த அந்த நிதி பங்களிப்பையும் செய்து இந்த ஆலயத்தை மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இனி மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து அடுத்த காணொலியை சந்திப்போம்.